ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம 2024ல் ரொம்பவே ரீசெண்டாக ரிலீஸ் ஆன ஒரு மலையாளம் சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவியான Kishkindha Kaandam அப்படிங்கிற படத்தோட ஃபுல் மூவி எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம படத்தோட கதைக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே நம்ம ஹீரோ ஒரு பொண்ணை ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணம் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அதே சமயம் அந்த ஊரில் எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால லைசன்ஸ்டு கன் யாரெல்லாம் வச்சிருக்காங்களோ அவங்க எல்லாரையுமே போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த கன்னை சரண்டர் பண்றதுக்காக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எல்லாருமே போலீஸ் ஸ்டேஷன்ல அவங்கவுங்க லைசன்ஸ்டு கன்னை சரண்டர் பண்ணிட்டாங்க. ஆனா ஒரே ஒருத்தர் மட்டும் போலீஸ் ஸ்டேஷன்ல இன்னும் கன்னை சரண்டர் பண்ணல. அது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட அப்பா அப்பு பிள்ளை. அதனால ஸ்டேஷன்லேருந்து நம்ம ஹீரோக்கு கால் பண்ணி உங்க அப்பா இன்னும் கன்னை சரண்டர் பண்ணல, இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட்டு, ஸோ கண்டிப்பாக கன்னை சரண்டர் பண்ணணும்னு சொல்றாங்க. ஆனால் நம்ம ஹீரோவும் நான் வீட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும் சார்னு சொல்றாரு. அதனால போலீஸும் சரி ஓகே நான் டேரெக்டாகவே வீட்டில் போய் பார்த்துக்கிறேன்னு சொல்றாங்க. அங்கே கட் பண்ண அடுத்த சீன்ல நம்ம ஹீரோ அவரோட அப்பாவுக்கு கால் பண்ணி கன்னு கிடைச்சான்னு கேட்கிறாரு. அதுக்கு அவரும் கிடைக்கலங்கிறாரு. ஸோ இப்போ நம்ம ஹீரோவும் மத்தியானத்துக்குள்ள கன்னை சரண்டர் பண்றதுக்கு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லும் போது அவர் பயங்கரமா டென்ஷன் ஆகுறாரு. கன்னு கிடைச்சுனா நானே உனக்கு கால் பண்றேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அவரோட லைசன்ஸ்டு கன் காணாம போயிருக்கு. ஸோ அதனால காலையிலேயே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்னு நம்ம ஹீரோ சொல்லியிருக்காரு. ஆனா அவங்க அப்பா தான் ஒத்துக்கல போல. அங்க கட் பண்ண அடுத்த சீன்ல நம்ம ஹீரோவோட வீட்டுக்கு போலீஸ்காரங்க வந்திருக்காங்க. அவங்க அங்க வந்ததுக்கு அப்புறமா தான் கன்னு காணாம போன விஷயமே அவங்களுக்கு தெரிய வருது. ஸோ இப்போ போலீஸும் இந்த கன்னை தொலைஞ்சு போன விஷயத்த நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும், அதை பண்ணல. அது மட்டும் இல்லாம அந்த கன்னை யாராச்சும் எடுத்து மிஸ்யூஸ் பண்ணா உங்களுக்கு தான் பிரச்சனை வரும். இப்படி ஒரு எலெக்ஷன் வந்ததுனால தான் இந்த கன்னு காணாம போன விஷயத்தையே கண்டுபிடிச்சிங்க, இல்லைன்னா இதை உங்களுக்கு எப்படி தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு அங்க பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கு நம்ம ஹீரோவோட அப்பாவும் டென்ஷன் ஆயிட்டு உங்களுக்கு பெட்டிஷன் தானே தேவை, அது தேவைன்னா நான் இப்பவே இங்கே எழுதி கொடுக்குறேன், இல்லைன்னா நாளை காலையில ஸ்டேஷன்ல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாரு. நம்ம ஹீரோவோட அப்பா ஒரு எக்ஸ் ஆர்மி ஆஃபீஸர். அங்க கட் பண்ண அடுத்த சீன்ல நம்ம ஹீரோவோட அப்பா சின்ன நோட்ல நோட்ஸ் எல்லாம் எழுதி அதை ஒரு ஷெல்ஃப்ல வச்சு அந்த ஷெல்ஃபை க்ளோஸ் பண்ணி அதோட கீயை டிராயர்ல எல்லாம் போட்டுட்டு அவரு சுமதத்தன் ஒருத்தரை பாக்குறதுக்காக போறாரு. அங்க கட் பண்ண அந்த பக்கம் நம்ம ஹீரோ சச்சுன்னு ஒரு குட்டி பையன் காணாம போனதை பத்தி வீடியோ கால்ல ஒருத்தங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கு ஹீரோயின் கூட ரெஜிஸ்டர் மேரேஜ் நடந்திருக்கு பாத்தீங்களா, இது ரெண்டாவது கல்யாணம். நம்ம ஹீரோக்கு ஆல்ரெடி ஒரு கல்யாணம் நடந்து 7 வயசுல ஒரு சின்ன பையனும் இருந்திருக்கான். அந்த பையனோட பேர் தான் சச்சு. நம்ம ஹீரோவோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் உடம்பு சரியில்லாம 2 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிருக்காங்க. ஆனா நம்ம ஹீரோவோட அந்த 7 வயசு பையன் 3 வருஷத்துக்கு முன்னாடி மர்மமான முறையில காணாம போயிருக்கான். அவனை தான் இப்போ வரைக்கும் தேடிக்கிட்டு இருக்காங்க. அதை விஷயமா தான் இவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. அங்க கட் பண்ண அடுத்த நாள் காலையில நம்ம ஹீரோ அவரோட ஆஃபீஸ்க்கு போயிருக்காரு. நம்ம ஹீரோ ஃபாரஸ்ட் ஆஃபீஸரா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அங்க கட் பண்ணா அன்னைக்கு நைட்டு நம்ம ஹீரோட அப்பா கார்ல போய்கிட்டு இருக்கும் போது திடீர்னு கார் ஸ்டாப் ஆயிருது. ஸோ அவரும் இப்போ நம்ம ஹீரோக்கு கால் பண்ணி வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்றாரு. ஸோ அதனால இப்போ நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் அவரை பாக்குறதுக்காக கிளம்பி போறாங்க. அங்க போன நம்ம ஹீரோவும் காரை ஸ்டார்ட் பண்ணி பாக்குறாரு. பார்த்தா கார் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதனால அவரும் குளிர்னால காரோட என்ஜின் ஃப்ரீஸ் ஆயிருக்கலாம், பேட்டரியை மாத்தினா போதும் சரியாயிரும்னு சொல்றாரு. ஸோ அதனால நம்ம ஹீரோவோட அப்பாவும் இதெல்லாம் உனக்கு நேரமே மாற்ற முடியாதான்னு சொல்லிட்டு அங்க கத்துறாரு. ஆக்சுவலா அவர் இந்த மாதிரி தான் சின்ன சின்ன விஷயத்துக்குமே பயங்கரமா கோவப்படுவாரு. ஸோ இப்போ நம்ம ஹீரோவும் அவங்க அப்பாவை கூட்டிட்டு அந்த கார்ல போறாரு. நம்ம ஹீரோயின் நம்ம ஹீரோ கொண்டு வந்த காரை ஓட்டிட்டு போறாங்க.
அங்க கட் பண்ணா அன்னைக்கு மிட் நைட்டே நம்ம ஹீரோவோட அப்பா அவங்க வீட்டு பக்கத்துல ஒரு வேலையில கொஞ்சம் பேப்பர்ஸை கொண்டு போட்டு தீயால கொளுத்தி எரிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் அதை மொத்தமா தீ எரிச்சிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. இந்த பக்கம் நம்ம ஹீரோயின் அவங்க வீட்டுல இருந்து அங்க தீ எரியறத பாக்குறாங்க. உடனே நம்ம ஹீரோயினும் ஹீரோவை கூட்டிட்டு அங்க போக பாக்குறாங்க. ஆனா அதுக்குள்ள மழை பெஞ்சிருது. ஸோ அதனால அடுத்த நாள் காலையில இப்படி தீ எரிஞ்ச இடத்துக்கு நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் போய் பாக்குறாங்க. அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டான சிவதாஸ்னு ஒரு போலீஸும் வந்து செக் பண்ணி பாக்குறாரு. அவரை பார்த்துட்டு இதுக்கு முன்னே இந்த இடத்துல தீ எரியற மாதிரி நீங்க பாத்திருக்கீங்களான்னு கேக்குறாரு. அதுக்கு நம்ம ஹீரோவும் இல்லங்கிறாரு. உடனே அந்த சிவதாசுங்கிறவரும் இன்னைக்கு மட்டும் தீ போட்ட மாதிரி தெரியல, இதுக்கு முன்னாடி கண்டினியூஸா இந்த இடத்துல யாரோ தீ போட்டிருக்க மாதிரி தெரியுது. எப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபுல்லாவே புல்லு கொடி எல்லாமே ஒரே அளவுக்கு வளர்ந்துருக்கு. ஆனா இந்த தீ போட்டிருக்க இடத்துல மட்டும் குட்டி குட்டி பொருட்களா தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் மண்ணை தோண்டி பார்த்திருப்பாரு. அதுல மண்ணுக்கு அடியிலையும் கறி இருக்கிறத பார்த்திருக்காரு. ஸோ அதனால இதுக்கு முன்னையும் அடிக்கடி யாரோ இந்த இடத்துல எரிக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்றாரு. பக்கத்துல வேலை பார்க்குற யாராச்சும் இங்க குப்பையை போட்டு எரிச்சிருப்பாங்க, அதனாலதான் கண்டினியூஸா இதே இடத்துல எரிக்கிறாங்கன்னு சொல்றாரு. ஸோ அதுக்கு நம்ம ஹீரோவும் நான் இதே தான் சொன்னேன், ஆனா இவ நம்பல, இவளுக்காக தான் நான் உங்களை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அங்க கட் பண்ண அடுத்த சீன்ல நம்ம ஹீரோ அவரோட ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்ல இருக்காரு. அந்த இடத்துக்கு அவரோட ஃப்ரெண்டான அந்த சிவதாஸ்ங்கிற போலீஸ் வந்து சச்சுவோட விஷயத்தை பத்தி மெயில் வந்திருக்கு. ஸோ அது சம்பந்தமா நம்ம கர்நாடகாவுக்கு போகணும்னு சொல்லி நம்ம ஹீரோவை கூட்டிட்டு போறாரு. இங்க நம்ம ஹீரோ ஹீரோயின் நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்ட் அந்த சிவதாஸ் போலீஸ் இவங்க எல்லாருமே சேர்ந்து ட்ரெயின்ல அந்த சச்சுங்கிற குட்டி பையனை தேடி கர்நாடகாவை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் அந்த பக்கம் நம்ம ஹீரோவோட அப்பா அந்த சச்சு காணாம போனப்போ உள்ள பேப்பர் கட்டிங்ஸ், அதாவது நியூஸ் பேப்பர் கட்டிங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சு ஏதோ கண்டுபிடிக்கிற மாதிரி எழுதிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோட அப்பா அந்த சுமதத்தன் ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவரை வேற போய் பாக்குறாரு. அங்க கட் பண்ணா இந்த பக்கம் நம்ம ஹீரோ கர்நாடகா வந்துட்டாரு. ஸோ அவரை அந்த இடத்துல இருக்க மார்ச்சரிக்கு கூட்டிட்டு போய் இது சச்சுவோட பாடியான்னு சொல்லி செக் பண்றதுக்காக காட்டுறாங்க. அந்த பாடியை செக் பண்ணி பார்த்துட்டு அது நம்ம சச்சு இல்லைங்கிறத தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம ஹீரோக்கு நிம்மதியே வருது. அங்க கட் பண்ணா அடுத்த சீன்ல நம்ம ஹீரோவோட வீட்டுக்கு வீட்டில் உள்ளவங்களோட டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்றதுக்காக ஒருத்தங்க வந்திருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம ஹீரோவோட அப்பா தான் டீட்டெயில்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இப்போ அவங்களும் ஒவ்வொரு டீட்டெயில்ஸாக கேட்குறாங்க. அதை நம்ம ஹீரோவோட அப்பா அவரோட மொபைலை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஹீரோயின் அந்த பக்கமா ஒளிஞ்சு நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஹீரோவோட அப்பாவும் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கொஞ்சம் கோவத்துல தான் சொல்லிக்கிட்டே இருக்காரு. நார்மலாவே அவர் எல்லாத்துக்கும் கோவப்படுவார் பார்த்தீங்களா, அதனால இவங்க நிறைய டீட்டெயில்ஸ் கேட்க கேட்க இவர் கத்திக்கிட்டு தான் இருக்காரு. ஸோ அதனால அவங்களும் நீங்க இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, உங்க வீட்டில் வேற யாராச்சும் இருக்காங்கன்னா அவங்க கொடுத்தா போதும், அவங்கள வர சொல்றீங்களான்னு கேட்கறாங்க. அதனால அவரும் வீட்டுக்குள்ள திரும்பி பாக்குறாரு. ஆனா நம்ம ஹீரோயின் ஒளிஞ்சு நின்று பாத்துக்கிட்டு இருந்தாங்களே அவங்க ஒளிஞ்சுக்கிறாங்க. அங்க கட் பண்ணா அடுத்த சீன்ல இப்ப நம்ம ஹீரோயின் ஹீரோ கிட்ட அவர் என்னோட பேரை சொல்லி கூப்பிடல, சும்மா பயங்கரமா சத்தம் போட்டு கோவத்துல தான் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அவர் என்கிட்ட வந்து நார்மலா பேசினாரு. அவர் அப்படி ஒரு விஷயம் நடந்த மாதிரி என்கிட்ட காட்டிக்கல, அவர் எப்பவும் போல கேஷுவலா பேசினாருன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோட அப்பாவோட போனை ஹீரோயின் எடுத்து செக் பண்ணி பார்த்திருக்காங்க. பார்த்ததுல மொத்தமாவே 10 கான்டாக்ட்ஸ் தான் இருந்திருக்கு. எனக்கு ஒரு சில விஷயங்கள்ல சந்தேகம் இருக்குன்னு சொல்லி நம்ம ஹீரோயின் பேசிக்கிட்டு இருக்கும் போதே அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோவோட அப்பா வந்து நீ கதவு சரி பண்றதுக்காக ஆசாரியா கூப்பிட்டியான்னு சொல்லி கேட்கிறாரு. ஒரு டோர் லாக்கை சரி பண்றதுக்கு அவனுக்கு எவ்வளவு நாள் தேவைப்படுது, என்னோட டோரை இன்னைக்கே சரி பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்திக்கிட்டு நம்ம ஹீரோயினை பார்த்து முறைச்சிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாரு. ஸோ அதனால இப்ப நம்ம ஹீரோவும் ஹீரோயின் கிட்ட நீ அப்பாவோட ரூம்குள்ள போனியான்னு கேட்கறாங்க. அதுக்கு அவங்களும் சைலண்டா நிக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம ஹீரோவும் அப்பாவை தவிர வேற யார் அப்பாவோட ரூமுக்குள்ள போனாலும் அவர் கண்டுபிடிச்சிருவாரு அப்படின்னு சொல்றாங்க.
நம்ம ஹீரோயினும் வீட்டுல உள்ள ஒரு ஆளோட ரூம்குள்ள போனதுக்கு இவ்வளோ ரியாக்ட் பண்ணணும்னு ஏதாச்சும் அவசியம் இருக்கான்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோவும் அப்பாக்கு அது விருப்பம் இல்லை, அதனால அவர் அப்படிதான் ரியாக்ட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாரு. உடனே நம்ம ஹீரோயினும் ஒரு டேப்லெட் ஸ்ட்ரிப்பை கொடுத்துட்டு இது அப்பாவோட ரூம்ல இருந்து எனக்கு கிடைச்சது, அப்பா வெறும் இன்சுலின் டேப்லெட்ஸ் மட்டும் தானே எடுக்கிறதா சொல்லியிருக்காரு, ஆனா இது இன்சுலின் டேப்லெட்ஸ் கிடையாது, நான் கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்தேன், இது ஆன்டி டிப்ரெசன்ஸ் அப்படிங்கிற ஒரு இதுக்குள்ள வருது. இந்த மெடிசனை நியூரோ பேஷண்ட்ஸுக்கு தான் அதிகமாக பிரிஸ்கிரைப் பண்றாங்க. இந்த ஒரு விஷயத்தை வச்சு மட்டும் நான் அப்பாவை சந்தேகப்படல, நிறைய பேர்கிட்ட அவர் பேசுறது பழகுறது எல்லாமே பயங்கர ஸ்ட்ரேஞ்சா இருக்கு. அது மட்டும் இல்லாம அப்பாவோட ஆபீஸ்ல இருந்து ஒருத்தர் வந்திருந்தாரு, அவரு நல்ல டாக்கேட்டிவா இருந்தாரு. ஆனா அப்பா கிட்ட பயங்கர பதட்டமா இருந்துச்சு, அவரு பயங்கரமா கன்ஃபியூஸ்டாவும் இருந்தாரு. அது மட்டும் இல்லாம கையில ஒரு சின்ன நோட் பேட் வச்சு ஏதோ நோட் பண்ணிக்கிட்டு வேற இருந்தாரு. அவர் போனதுக்கு அப்புறமா அப்பா அந்த நோட் பேட்ல ஏதோ பயங்கரமா எழுதி வைக்கிறதையே நான் பார்த்தேன். அது மட்டும் இல்லாம அன்னைக்கு நைட்டு அவரோட கார் ஸ்டார்ட் ஆகலன்னு சொல்லிட்டு நம்மளை கூப்பிட்டாரு இல்லையா, எனக்கு அதுலயும் ஒரு டவுட் இருக்கு. அவரு வந்த இடத்துல அந்த ரோடு ரெண்டா பிரியுது, ஒருவேளை அவர் வீட்டுக்கு வர வழியை கன்ஃபியூஸ் ஆகி மறந்து போயிருக்காரு. சோ அதை கன்ஃபார்ம் பண்றதுக்காக தான் நம்மள அங்க கூப்பிட்டதா எனக்கு தோணுது. சோ அதனால நம்ம அப்பாவை கொண்டு ஏதாச்சும் ஒரு டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணணும்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்றாங்க. இப்பதான் நம்ம ஹீரோ அவங்க அப்பாவை பத்தின ஒரு முக்கியமான விஷயத்தையே சொல்றாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட அப்பாக்கு ஞாபக மறதி வியாதி இருக்கு போல. நம்ம ஹீரோயின் இப்ப இந்த விஷயத்த நோட்டீஸ் பண்ணி சொன்னது மாதிரியே இந்த விஷயத்த முதலா நோட்டீஸ் பண்ணி சொன்னது சச்சு, அதாவது நம்ம ஹீரோவோட பையன். அங்க கட் பண்ணா இப்ப பிளாஷ்பேக்கா காட்டுறாங்க. ஒரு வாட்டி நம்ம ஹீரோவும் அவங்க அப்பா கிட்ட டாக்டரை கன்சல்ட் பண்ணலாம்னு சொல்லி கேட்டிருப்பாரு. ஆனா அவரு பயங்கர கோவத்துல நம்ம ஹீரோவை திட்டிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிருப்பாரு. எப்படியாச்சும் ஒருத்தங்களை வச்சு நம்ம ஹீரோ அவரோட அப்பாவை கன்வின்ஸ் பண்ணணும்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்திருப்பாரு. அந்த நேரத்துல கரெக்டா நம்ம ஹீரோவோட அப்பா கூட வேலை பார்த்த ஜாக்கோப்னு ஒருத்தர் அவரை பாக்குறதுக்காக வந்திருப்பாரு. நம்ம ஹீரோவோட அப்பா கிட்ட பேசின ஜாக்கோப்பும் இப்ப நம்ம ஹீரோ கிட்ட வந்து நியூரல் தெரபி வச்சு இவரோட விஷயத்தை கியூர் பண்ணலாம்னு நினைச்சிருந்தேன், ஆனா இத்தனை வருஷம் ஆனதுக்கு அப்புறமும் அவருக்கு இருக்க மெடிக்கல் கண்டிஷனை பத்தி உங்களுக்கு எந்த ஒரு க்ளூவும் கிடைக்கல அப்படின்னா அவர் ஏதோ பயங்கரமா எக்ஸ்ட்ராடினரியா ஒண்ணு பண்ற மாதிரி எனக்கு தெரியுது.
உனக்கு கூட தெரியாத மாதிரி அவர் மறைக்கணும்னு யோசிக்கிறாரு.
சோ அதனால யார்கிட்டயும் அதிகம் பேசாம வெளியே எங்கேயும் போகாம இருக்கிறது கூட அவரோட ஸ்ட்ராட்டஜியா இருக்கலாம். அவருக்கு இருக்கிற அந்த வியாதி வெளியில தெரிஞ்சு போயிருமோங்கிற பயம் அவருக்கு இருக்கு போல. பழைய ஆர்மி போட்டோஸ் எல்லாமே செவர்ல ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கிறதுனால என்னோட கனெக்ஷன் அவருக்கு உண்டு அப்படின்னு அவருக்கு தோணுது போல. ஆனா அவருக்கு என்னென்ன ஞாபகம் இருக்கு, அவருக்கு என்னென்ன ஞாபகம் இல்லை அப்படிங்கிறது கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்றாரு. உடனே நம்ம ஹீரோவும் உங்களுக்கு இந்த விஷயத்த, அதாவது இந்த விஷயத்த நீங்க எப்படி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா கண்டுபிடிச்சீங்கன்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப அந்த ஜாக்கோப்ங்கிறவரும் உன் அப்பா ஆர்மியில ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தப்போ பயங்கர ஸ்ட்ரிக்ட் ஆபீசரா இருந்தாரு, சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் கூட பயங்கரமா திட்டிக்கிட்டு இருப்பாரு. ஸ்டார்டிங்ல எல்லாம் அவருக்கு இருந்த அந்த மறதி வியாதி ஃப்ரெண்ட்ஸ் வட்டத்துக்குள்ள ஒரு காமெடியா தான் போய்கிட்டு இருந்து. அவரோட மறதினால சின்ன சின்ன இஷ்யூஸ் வந்தது நானும் நேர்ல பாத்திருக்கேன். ஆனா அந்த சின்ன சின்ன இஷ்யூஸ் எல்லாம் அவரு பெரிய ஆபீசர்ஸ்க்கு போகாம ஈஸியா மேனேஜ் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா அவரோட சின்ன மறதி கடைசியில ஒரு மிகப்பெரிய மறதியா மாறி அவருக்கே ஒரு பெரிய பிரச்சனையா வந்தது.
என்னன்னா நம்ம ஹீரோவோட அப்பா ஒரு சர்வீஸ் பிஸ்டலை மிஸ்பிளேஸ் பண்ணிருக்காரு. அதனால பெரிய பெரிய அதிகாரிகள் கிட்ட இருந்து நம்ம ஹீரோவோட அப்பாவால தப்பிக்கவே முடியல. ஆனா அவர்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் தவறா இருக்கு, அவர் கரெக்டா இல்ல அப்படிங்கிறது அவருக்கு கொஞ்ச நாள் முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. இருந்தாலும் மெடிக்கல் செக்அப் பண்ணாமலும் இப்படி ஒரு ப்ராப்ளம் தனக்கு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் மறைச்சு வச்சு பார்த்திருந்திருக்காரு. வெளியில இவருக்கு இப்படி ஒரு நோய் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சா அவங்க என்னென்ன பேசுவாங்களோ அதை நம்மளால கேட்க முடியாது அப்படிங்கிற ஒரு பதட்டத்துலதான் அவரு இந்த விஷயத்தை யாருக்கும் தெரியாம மறைச்சிருக்காரு போல. கடைசியில எங்க டீம்ல இருக்க ஆட்கள் தான் குவார்டர்ஸ்ல உள்ள வாஷிங் மிஷின்ல இருந்து அந்த கன்னை திருப்பி எடுத்தோம். உன் அப்பாவோட சர்வீஸ் ரெக்கார்ட்ஸ் நல்லா இருந்ததுனால டாப் அத்தாரிட்டிஸ் இந்த விஷயத்தை வெளியே விடாம உன் அப்பாவை அப்பவே வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. இந்த மாதிரி நம்ம ஹீரோவோட அப்பாவை ஆர்மில இருந்தே ஏன் தூக்குனாங்க அப்படிங்கிற ஒரு உண்மையான விஷயத்த அந்த ஜாக்கோப்ங்கிறவர் தான் சொல்லியிருப்பாரு. அங்க கட் பண்ணா இப்ப பிளாஷ்பேக் முடியுது. இப்ப நம்ம ஹீரோ ஹீரோயின் கிட்ட இந்த விஷயம் எல்லாமே சொல்லிக்கிட்டு இருந்திருப்பார் இல்லையா? அப்ப அவரும் என்னோட அப்பா ஆர்மில இருந்து ரிட்டர்ன் ஆகி வந்து 16 வருஷம் ஆகுது. இந்த 16 வருஷமாவும் அப்பாக்கு தனக்கு இப்படி ஒரு நோய் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த வெளியே தெரியாம பாத்துக்கிறது தான் ஒரு பெரிய கோலாவே இருக்கு. அப்பாவோட ஞாபக மறதியை பத்தி வேற யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அதை அவரு தனியாவே ஃபேஸ் பண்றாரு. அப்பாக்கு அதுதான் வேணும்னா நம்மளும் அவர் கூடவே இருக்கிறது தானே நல்லது அப்படின்னு சொல்றாரு. அப்ப நம்ம ஹீரோயினும் ஹீரோ கிட்ட உங்க ஒய்ஃபோட மெடிக்கல் செக்அப்காக நீங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது தானே உங்களோட பையன் காணாம போயிருந்தான். அப்போ அப்பாவும் சச்சுவும் மட்டும் இருக்கிற நேரத்துலதான் சச்சு காணாம போயிருக்கான். அதனால சச்சுக்கு என்னாச்சுங்கிற விஷயம் அப்பாவுக்கு ஒருவேளை தெரிஞ்சிருக்கலாம், அதை அவர் மறந்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க அந்த நேரத்திலேயே அங்க போலீஸ் வண்டியெல்லாம் நிறைய வர மாதிரி சத்தம் கேக்குது. என்னன்னு பார்த்தா இவங்களோட லேண்டுக்கு பக்கத்து லேண்ட்ல வேலையாட்கள் வந்து குழி தோண்டி இருக்காங்க. அந்த இதுல ஒரு குரங்கோட எலும்பு கூட கண்டுபிடிச்சிருக்காங்க. அங்க கட் பண்ண அன்னைக்கு நைட்டு நம்ம ஹீரோவும் ஹீரோயின் கிட்ட வந்து அந்த குரங்கோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்கு, குரங்கு புல்லட்டால அடிபட்டு செத்து போயிருக்கதா சொல்றாரு. அதனால நம்ம ஹீரோயினும் அந்த இடத்தோட ஓனர் என்ன சொல்றாங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோவும் அவர் இந்த கதைக்குள்ளேயே வரமாட்டாரு, அவரு நம்ம கிட்ட இருந்து அந்த லேண்டை வாங்கி 2 வருஷம் தான் ஆகுது, ஆனா கிடைச்ச குரங்கோட எலும்பு கூட 3 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது அப்படின்னு சொல்றாரு. அங்க கட் பண்ணா அடுத்த நாள் காலையில நம்ம ஹீரோட அப்பா அந்த சுமதத்தனுங்கிறவரை மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காரு. இது அந்த வழியா கார்ல போன நம்ம ஹீரோ பாத்துடுறாரு. அதனால இப்ப நம்ம ஹீரோட அப்பாவும் அந்த சுமதத்தனை பார்த்துட்டு நார்மலா ரோடு வழியா நடந்து போய்கிட்டு இருக்கும் போது நம்ம ஹீரோவும் எதுவும் தெரியாம காரை கொண்டு போய் அப்பா நானும் வீட்டுக்கு தான் போறேன், வாங்க ஏறுங்க கொண்டு விடுறேன் அப்படின்னு சொல்றாரு. சோ அதனால இப்ப அவரும் கார்ல ஏறிக்கிறாரு. அப்ப நம்ம ஹீரோவும் அந்த லேண்ட்ல இருந்து கிடைச்ச அந்த குரங்கோட கேஸ ஃபாரஸ்ட் விஜிலன்ஸ் தான் இப்ப இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கதா சொல்றாரு. அதுக்கு நம்ம ஹீரோவோட அப்பாவும் என்னோட இடத்துல இருந்து அது கிடைக்கலையே, அந்த இடத்தோட ஓனர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு நம்ம ஹீரோவும் அந்த இடத்தோட ஓனருக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, ஏன்னா அவரு நம்ம கிட்ட இருந்து அந்த இடத்த 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் வாங்கியிருக்காரு, ஆனா இந்த குரங்கோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல அது 3 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததா போட்டிருக்குன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அந்த குரங்கு கன் ஷூட்னாலதான் இறந்து போயிருக்கு, பிஸ்டல் போல உள்ள சின்ன கன்னாலதான் யாரோ கொலை பண்ணிருக்காங்கன்னு சொல்றாரு. உடனே நம்ம ஹீரோவோட அப்பாவும் அதனால மட்டும் அது என்னோட கன்னு சொல்லி சொல்ல முடியாதுல்லன்னு சொல்றாரு. உடனே நம்ம ஹீரோவும் நீங்க அதை ஒரு பெரிய விஷயமா பாக்கண்டா, அவங்க அந்த மாதிரிதான் கேள்விகள் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே அவரும் கொஸ்டின் அவங்களோடதா இல்ல உன்னோடதா அப்படின்னு கேக்குறாரு. அங்க கட் பண்ணா அடுத்த நாள் காலையில நம்ம ஹீரோவோட அப்பா எங்கேயோ வெளியே போயிட்டு வீட்டுக்கு வராரு. அந்த நேரத்துல அவரோட ஃப்ரெண்டு அவருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
டோரை ஓபன் பண்ணி அவரை நம்ம ஹீரோட அப்பா வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வராரு. உள்ள வந்ததும் அங்க இருந்த போட்டோ பிரேம பார்த்துட்டு அவரோட பழைய விஷயங்கள், அதாவது ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வேலை பார்த்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லி ஜாலியா பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனா நம்ம ஹீரோட அப்பாக்கு இவர் யாரு அப்படிங்கிற விஷயமே தெரியல. அவருக்கு தான் ஞாபகம் மறதி இருக்கு இல்லையா? சோ அதனால அவரு ஒரு நிமிஷம் இருங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாரு. உள்ள போனவரும் ஒரு நோட்ஸை எடுத்து பாக்குறாரு. அதுல இவரு தமிழ்நாட்டுல உள்ளவருன்னு சொல்லி எழுதியிருக்கு. அது மட்டும் இல்லாம இவரை பத்தின டீடைல்ஸ் எல்லாத்தையுமே அந்த குட்டி நோட் பேட்ல எழுதியிருக்கு. சோ அதனால இப்ப நம்ம ஹீரோட அப்பாவும் அந்த நோட் பேடை எடுத்துட்டு வந்து அதை வச்சு இவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. இவரை பத்தி அந்த குட்டி நோட் பேட்ல ஒவ்வொரு விஷயமும் எழுதி வச்சிருப்பாரு இல்லையா? அதுல ஒன்னொன்னா பார்த்துதான் இவரே கேள்வி கேட்டு மாறி மாறி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுல கடைசியில இவர் ஒரு ஆர்மி மேன் இல்ல அப்படிங்கிற விஷயத்த எழுதியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம அவரு பழைய கதைகள் எல்லாத்தையுமே ஒரு மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாரு. ஆனா அது எல்லாமே உண்மை கிடையாது, எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாரு. கேர்ஃபுல் நெக்ஸ்ட் டைம், அதாவது அடுத்த வாட்டி அவரை பார்க்கும்போது கேர்ஃபுல்லா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி தனக்கு தானே அவரு அவரோட நோட் பேட்ல எழுதி வச்சிருப்பாரு. அதை இப்ப பாக்குறாரு. பார்த்ததும் அவர் ஒரு மாதிரி பதட்டமா இருக்காரு. நம்ம ஹீரோட அப்பாவும் அவர்கிட்ட கிராஸ் கொஸ்டின்ஸ் எல்லாம் கேக்குறாரு. அது எல்லாத்துக்குமே வந்திருக்கவரு பயங்கரமா சமாளிக்கிறாரு. ஆனா இவர் விடாம கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காரு. அவரும் எதேதோ சமாளிச்சு பாக்குறாரு. கடைசியில நம்ம ஹீரோட அப்பா ஏன் நீ பொய் சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அவரை போட்டு பயங்கரமா அடிக்கிறாரு. அந்த நேரத்துல கரெக்டா நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் வந்துடுறாங்க. அவங்க வந்ததும் நம்ம ஹீரோவோட அப்பாவை பார்க்க ஒருத்தர் வந்திருக்காரு இல்லையா, அவரு எப்பவும் போல நார்மலா பேசிக்கிட்டு இருக்காரு. அதாவது நானும் உங்க அப்பாவும் ஒன்னா சேர்ந்து வேலை பார்த்தோம், அப்ப நாங்க இருந்த காலம் இருக்கே அப்படின்னு சொல்லி அவரோட பழைய ஸ்டோரிஸ் எல்லாமே ஜாலியா பேசிக்கிட்டு இருக்காரு. இப்ப எதுவும் நடந்த மாதிரி அவர் காட்டிக்கல. அங்க கட் பண்ண அடுத்த சீன்ல அந்த ஃபாரஸ்ட் ஆபீசர்ஸ் இந்த குரங்கு இறந்த கேஸ விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட ஒரு கப்பல் வந்து ஒரு போட்டோவை காட்டுறாங்க. அந்த போட்டோல இவங்க எடுத்த செல்ஃபிக்கு பின்னாடி ஒரு குரங்கு கையில கண்ணை வச்சிருக்க மாதிரி தெரியுது. அந்த போட்டோ இவங்களோட ஃபாரஸ்ட் ஏரியா பிளாக்குள்ள எடுத்த மாதிரி தெரியுது. சோ அதனால நம்ம ஹீரோட அப்பாவோட கன்னு காணாம போயிருக்கும் இல்லையா, சோ அவரோட கன்னா இது இருக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு நம்ம ஹீரோட அப்பாவை இது உங்க கன்னான்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்றதுக்காக கூப்பிட்டு இருப்பாங்க. சோ நம்ம ஹீரோட அப்பாவும் அங்க வந்து பாத்துட்டு அந்த கன்னு தன்னோட கன்னு தான் அப்படிங்கறத கன்ஃபார்ம் பண்ணிடுறாரு. அங்க கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோட அப்பாவும் வேகமா வீட்டுக்கு வந்து அவரு நிறைய பேப்பர்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து அவர் தீ போடுற அதே இடத்துல கொண்டு போய் தீ போட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த விஷயத்த நம்ம ஹீரோயின் ஒளிஞ்சு நின்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஹீரோட அப்பாவும் தீய போட்டுட்டு அங்க இருந்து கிளம்பி போறாரு. அவரு போனதும் நம்ம ஹீரோயின் அந்த இடத்துக்கு போய் தீ அணைக்கிறதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோட அப்பா வந்து ஹீரோயினை தள்ளி விட்டுட்டு அந்த பேப்பர்ஸ் எல்லாத்தையுமே தீயில போட்டு எரிக்க பாக்குறாரு. இப்ப மாறி மாறி வாக்குவாதம் நடக்குது. அந்த நேரத்துல சத்தத்தை கேட்டு நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வந்து ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துறாரு. நம்ம ஹீரோவும் ஹீரோயின் கிட்ட என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி கத்துறாரு. அதுக்கு அவங்கள நான் எதுவும் பண்ணல, அப்பா தான் கொண்டு வந்து எரிச்சாருன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல நம்ம ஹீரோவோட அப்பாவும் இப்ப நடந்த எந்த விஷயமுமே தெரியாத மாதிரி நார்மலா, ஏ என்னடா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க, உங்க ரெண்டு பேருக்கும் சண்டைனா வீட்டுக்குள்ள ரூமோட சண்டையை தீர்த்துக்கோங்க, இப்படி வெளியே வந்து சண்டை போட்டு ஊர்ல உள்ள ஆட்கள் முன்னாடி எல்லாம் கேவலமா பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஏதோ நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் சண்டை போடுற மாதிரி நினைச்சு பேசிக்கிட்டு போறாரு. ஆக்சுவலா அவருக்கு கொஞ்சம் முன்னாடி நடந்த விஷயங்கள் மறந்து போயிட்டு அவருக்கு தான் நோய் இருக்குல்ல, அதனால.
உடனே நம்ம ஹீரோயினும் ஹீரோ கிட்ட அப்பா ஏதோ பிளான் பண்றதா சொல்றாங்க. உடனே நம்ம ஹீரோவும் ஆமா ஊர்ல எல்லாரும் இப்படிதான் ரூமர்ஸ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீயும் இதே மாதிரி கட்டுக்கதையை சொல்லு, வீட்ல இருந்து இப்ப தொடங்கியாச்சா அப்படின்னு சொல்றாரு. இந்த எல்லாருக்குமே எங்க அப்பா ஒரு கியூரியஸ் கேரக்டரா தான் தெரியறாரு, ஆனா எனக்கு அவர் அப்பா, அதனால என்னால அவரை அப்படி யோசிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு அங்க இருந்து போறாரு. அங்க கட் பண்ண அடுத்த சீன்ல நம்ம ஹீரோவோட அப்பாவை விசாரிக்கணும்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க வந்து நம்ம ஹீரோவோட அப்பாவை கூட்டிட்டு போறாங்க. அதே சமயம் அந்த பக்கம் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் நம்ம ஹீரோட அப்பா அடிக்கடி சுமதத்தன் ஒருத்தரை மீட் பண்ண போவார் இல்லையா, அவரை பாக்குறதுக்காக போறாங்க. அந்த சுமதத்தனும் நம்ம ஹீரோ ஹீரோயின் கிட்ட ஒரு பிளாஷ்பேக்க சொல்றாரு. என்னன்னா ஒரு நாள் அவர் ரேஞ்ச் ஆபீஸ பாத்துட்டு நம்ம ஹீரோட அப்பாவை பாக்குறதுக்காக வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு கன் ஷூட் சத்தம் கேட்டிருக்கு. அதனால ஓடி அங்க போய் பாக்குறாரு. பார்த்தா நம்ம ஹீரோவோட அப்பா ஹீரோவோட பையனால சச்சுவை போட்டு பயங்கரமா அடிச்சுக்கிட்டு இருக்காரு. என்னன்னா நம்ம ஹீரோவோட அப்பா அவரோட கன்னை ஒரு பெட்டியில வச்சு பூட்டி வச்சிருந்திருப்பாரு. அந்த பூட்டி இருந்த பெட்டியில இருந்து அந்த கன்னை இந்த சச்சுங்கிற குட்டி பையன் எடுத்துட்டு வந்து இந்த குரங்க ஷூட் பண்ணி கொலை பண்ணிருக்கான். இப்படி ஒரு விஷயத்த அந்த சச்சுங்கிற குட்டி பையன் பண்ணதுனாலதான் இப்ப நம்ம ஹீரோவோட அப்பா அவரை போட்டு பயங்கரமா அடிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. சோ இப்ப அந்த சுமதத்தனும் இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சா ஒரு பெரிய கேஸ் ஆகும், அதனால நம்மளே இது ஏதாச்சும் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவோட அப்பாவும் அந்த சுமதத்தனும் சேர்ந்து அந்த குரங்கோட டெட் பாடிய குழி தோண்டி அந்த இடத்துலயே புதைச்சிருப்பாங்க. அந்த குரங்கோட டெட் பாடிய இந்த சுமதத்தன் புதைச்சிட்டு நம்ம ஹீரோவோட வீட்டுக்கு வராரு. அங்க வந்து பார்த்தா நம்ம ஹீரோவோட அப்பா இப்ப நடந்த விஷயம் எதுவுமே அவருக்கு ஞாபகம் இல்ல போல, எல்லாம் மறந்திருக்காரு. சோ அவர் கேஷுவலா இன்னைக்கு சச்சோட பர்த்டே பாயசம் குடின்னு சொல்லிட்டு இந்த சுமதத்தன் கிட்ட பாயசத்தை கொண்டு வந்து கொடுக்குறாரு. அப்போ இந்த சுமதத்தனுக்கு நம்ம ஹீரோவோட அப்பா எதுவும் நடக்காத மாதிரி இவர் பிஹேவ் பண்றாரு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்திருக்கும். ஆனா இல்ல, அந்த விஷயத்த அவர் இப்படிதான் ஹேண்டில் பண்றாரு போல அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா யோசிச்சிருப்பாரு. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு அவரோட துப்பாக்கி காணல அப்படிங்கிற விஷயம் அவருக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் அன்னைக்கு என்கிட்ட வந்து அன்னைக்கு சாயங்காலம் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயம் எல்லாத்தையுமே எனக்கு சொல்லுங்க, எனக்கு ஞாபகம் இல்லைன்னு சொல்லி கேட்டாரு. அப்போதான் அவருக்கு இப்படி ஒரு வியாதி இருக்கிற விஷயமே எனக்கு தெரிய வந்துச்சுன்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா அடிக்கடி என்ன வந்து மீட் பண்ணுவாரு. ஒவ்வொரு வாட்டி அவர் வரும்பவும் ஒரே கொஸ்டின் தான் கேட்பாரு, ஒரே ஆன்சர் தான் நானும் சொல்லுவேன். ஆனா ஒவ்வொரு வாட்டியும் அவரு புதுசா ஃபர்ஸ்ட்ல இருந்து கேக்குற மாதிரியே கேட்பாரு. உடனே நம்ம ஹீரோயினும் நீங்க அப்பா கிட்ட எதுவும் கேட்டது இல்லையான்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு அந்த சுமதத்தனும் ஒரு வாட்டி நான் கேட்டேன், ஆனா அதுக்கு அவரு பயங்கரமா கோவப்பட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போனாரு. சோ அதனால அதுக்கப்புறமா நான் அவர்கிட்ட எதுவும் கேட்கறது இல்லைன்னு சொல்றாரு. அங்க கட் பண்ணா இந்த பக்கம் நம்ம ஹீரோட அப்பாவை போலீஸ் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா. சோ அவங்களும் உங்களோட கண்ணு காணாம போன விஷயம் இந்த எலெக்ஷன் டைம்ல ஒண்ணும் உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்ல, அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆனா நீங்க யார்கிட்டயும் வெளியே இன்ஃபார்ம் பண்ணல, யார்கிட்டயுமே இன்ஃபார்ம் பண்ணல அப்படிங்கிறப்போ யாருமே தெரியாத ஒரு விஷயம் நடந்திருக்கு அதானே அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இதெல்லாம் கேட்டு நம்ம ஹீரோட அப்பா பயங்கரமா பயப்படுறாரு, ஒரு வித டென்ஷன்ல இருக்காரு. அதே சமயம் அந்த பக்கம் நம்ம ஹீரோயினும் நம்ம ஹீரோட அப்பா எரிச்ச பேப்பர்ஸ்ல சிலது எரியாம கிடந்திருக்கும். அந்த பேப்பர்ஸ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி எடுத்துட்டு வந்து ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் கிடைக்குமான்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோட அப்பாவோட ரூம்குள்ளேயும் போயிட்டு ஒவ்வொரு விஷயங்களா சர்ச் பண்ணி பாத்துக்கிட்டு இருக்காங்க. அங்க கட் பண்ணா அந்த பக்கம் இப்ப நம்ம ஹீரோட அப்பாவை போலீஸ் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த இடத்துக்கு ஒருத்தர் வராரு. யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோட அப்பா கூட வேலை பார்த்த ஒருத்தர்னு சொல்லி வீட்டுக்கு வந்து பேசியிருப்பாங்களே, நம்ம ஹீரோட அப்பா கூட இவன் போய் சொல்றான்னு சொல்லி சண்டை போட்டிருப்பாரு பாத்தீங்களா, அவரு வராரு. ஆக்சுவலா அவர் ஒரு டாக்டர் போல. அவரு தான் நம்ம ஹீரோவோட அப்பாக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருந்திருப்பாரு. அவரை நம்ம ஹீரோ கூப்பிட்டதுனால இப்ப அங்க வந்து நம்ம ஹீரோவோட அப்பாக்கு இருக்கிற மனநோயை பத்தி சொல்றாரு.
இந்த டாக்டரும் அந்த பேஷண்ட்டை நம்ம ரொம்பவே என்கரேஜ் பண்ணணும், ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்குள்ள நாம பேசுற மாதிரி ரொம்ப ஹாப்பியா பேசணும், நமக்குள்ள ஆல்ரெடி பழக்கம் இருக்கிற மாதிரி அவங்க கிட்ட பேசணும். நீங்க டாக்டர் மாதிரி வந்து ட்ரீட்மெண்ட் நடத்துற விஷயம் அவருக்கு தெரியுமான்னு சொல்லி போலீஸ் கேட்கிறாரு. அதுக்கு டாக்டரும் இல்ல அவர்கிட்ட அந்த உண்மையை சொல்லல, அந்த விஷயத்தை அவர்கிட்ட சொன்னா அவர் எந்த அளவுக்கு கோஆபரேட் பண்ணுவாருன்னு எங்களுக்கு தெரியாது, நான் இவனோட ஹெல்ப்னால தான் அவரோட ஓல்டு ஃப்ரெண்டு மாதிரியே அவர்கிட்ட ரொம்ப ஜாலியா பேசி அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா நாங்க ரெண்டு பேரும் எங்களுக்குள்ள மாறி மாறி ஒருத்தர் ஒருத்தர் தெரியாத மாதிரி அவர் முன்னாடி நடிச்சுப்போம் அப்படின்னு சொல்றாரு. ஆக்சுவலா நம்ம ஹீரோ தான் இந்த டாக்டரை செட் பண்ணி அவங்க அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக அரேஞ்ச் பண்ணியிருப்பாரு. ஆனா இவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயம் நம்ம ஹீரோட அப்பாவுக்கு தெரிய வந்தா அவர் ஒழுங்கா கோஆபரேட் பண்ண மாட்டார் இல்லையா? அதனால இவங்க ரெண்டு பேரும் இவ்வளவு நாள் அவர்கிட்ட நடிச்சிருக்காங்க. இப்ப இந்த போலீஸும் ஒரு நிமிஷம் இருங்க நான் வரேன்னு சொல்லிட்டு உள்ள போறாரு. அங்க போய் வேற ஒரு போலீஸ் கிட்ட நீங்க தானே அவருக்கு கன் லைசன்ஸ் கொடுத்தீங்க, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தீங்கன்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த போலீஸும் 8 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்ததா சொல்றாரு. உடனே இவரும் அப்பு பிள்ளைங்கிறவரை மென்டலி ஸ்டேபிளா இல்லாததுனால ஆர்மில இருந்து பிரிச்சு விட்டுருக்காங்க, அதுவும் 16 வருஷத்துக்கு முன்னாடி. இது இப்ப நம்ம தலைக்கு வரும் போல இருக்கு. மென்டலி அன்ஸ்டேபிளா இருக்க ஒரு ஆளை எந்த வகையில நீங்க வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் பண்ணி லைசன்ஸ் கொடுத்தீங்கன்னு சொல்லி கேள்வி கேட்பாங்க. அவர் பக்கமா தான் இந்த கேஸ் போகுது. ஆனா இது நமக்கு ரொம்ப அதிகமா ரிஸ்க் கொடுக்கும். ஏன்னா அவரு மென்டலி அன்ஸ்டேபிள் அப்படிங்கிற சர்டிபிகேட்டை நம்ம ஹீரோ போலீஸ் கிட்ட சப்மிட் பண்ணிருக்காரு. சோ அதனால இப்ப இந்த போலீஸ்காரங்களும் இவருக்கு கன் லைசன்ஸ் கொடுத்த விஷயத்து வெளியே தெரிய வந்தா இவங்களுக்கும் பிரச்சனை அப்படிங்கிறதுனால நம்ம ஹீரோவோட அப்பாவை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அங்க கட் பண்ணா அந்த பக்கம் இப்ப நம்ம ஹீரோயின் ஹீரோவோட அப்பாவோட ரூமை ஃபுல்லா செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அப்படி அவங்க செக் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது ஒரு பாக்ஸுக்குள்ள இருந்து நம்ம ஹீரோவோட அப்பாவோட கன்னு கிடைக்குது. அப்போ இவரோட கன்னு காணாம போகல, இவ்வளவு நாளா இவர் அந்த கன்னை ஒளிச்சு வச்சிருந்திருக்காரு. அங்க கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோவோட அப்பா வீட்டுக்கு வந்துட்டாரு. வீட்டுக்கு வந்து அவரோட ரூமுக்கு போனவர் அங்க நிறைய பேப்பர்ஸ் கீழே கிடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு என்னோட ரூமுக்கு யாரு வந்தது, நீ தானே என் ரூம்ல ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்காரு. அங்க கட் பண்ணா அடுத்த சீன்ல இப்போ நம்ம ஹீரோ ஹீரோயினை பாக்குறதுக்காக வராரு. அப்ப நம்ம ஹீரோயினும் அந்த எரிஞ்சு போன பாதி பேப்பர்ஸை வச்சு சில விஷயங்களை கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதுல அவங்களுக்கு வந்த டவுட்ஸை கேக்குறாங்க. இங்க பாருங்க, இதுல 6 புல்லட்ஸ், அதுல 2 புல்லட்டை காணலன்னு எழுதியிருக்கு. இன்னைக்கு நம்ம சுமதத்தன் கிட்ட பேசும் போதும் அப்பா அவர்கிட்ட சச்சு எத்தனை வாட்டி அந்த குரங்க ஷூட் பண்ணாருன்னு தானே கேட்டிருப்பாரு. அது ஒருக்க மட்டும் தானே அவன் ஷூட் பண்ணிருப்பான். அப்போ இன்னொரு புல்லட் எங்க போச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே நம்ம ஹீரோவும் பயங்கரமா கோவப்பட்டுட்டு அந்த பேப்பர்ஸ் எல்லாத்தையுமே தட்டி விட்டுட்டு வந்த அன்னையில இருந்து நீ இந்த வேலையை தான் பாத்துக்கிட்டு இருக்க, உனக்கும் ஏன் அப்பாவை ஒரு குற்றவாளியா காட்டணும் அப்படிதானே, அதனாலதான் நீ இந்த மாதிரி கண்டுபிடிப்புகள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்காரு. உடனே நம்ம ஹீரோயினும் அவரோட ரூம்ல இருந்து கிடைச்ச கன்னை எடுத்து காட்டிட்டு இது அப்பாவோட ரூம்ல இருந்து கிடைச்ச கன்னு, அந்த கப்பிள் காட்டின போட்டோல குரங்கோட கையில கன் இருந்துச்சு பாத்தியா, அதை அவர் ஒரு அட்வான்டேஜா எடுத்திருக்கலாம். ஏன்னா அது அவரோட கன் மிஸ்ஸிங்க்கு ஒரு முடிவு வந்துடும். ஆனா வேணும்னு இவர் இந்த கன்னை ஒழிச்சு வச்சுட்டு மிஸ்ஸிங்னு சொல்லிட்டு பொய் சொல்றது எதுக்காகன்னு சொல்லி கேக்குறாங்க. நான் இந்த வீட்டுக்கு வெக்கேஷனுக்கு வரல, நானும் இந்த வீட்டுல உள்ளவதான், ஆனா எனக்கு தெரியும் நான் கொஞ்ச நாள் தான் ஆச்சு வந்து, ஆனா சச்சுங்கிற அந்த குட்டி பையன் உன்னோட பையன், உன் கூடவே இருந்தா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு, அதனால அவன் எங்க போனா அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிக்கணுங்கிற ஒரு கட்டாயம் எனக்கும் இருக்கு. நான் வந்து கொஞ்ச நாள் தான் ஆச்சு, ஆனா எனக்கும் அவன் என் கூட வேணும்னு எனக்கு தோணுது, அட்லீஸ்ட் அவனுக்கு என்ன ஆச்சுன்னாவது எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு தோணுது அப்படின்னு சொல்றாங்க. உடனே நம்ம ஹீரோவும் உன்னோட இதே கேள்விதான் என் அப்பா கிட்டையும் ஓடிக்கிட்டு இருக்கு, அவரும் சச்சுவை பத்தி எல்லா இடத்துலயும் விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்காரு.
ஆனா யார்கிட்ட எல்லாம் கேட்கணும்னு கூட தெரியாம அவன் படிச்ச ஸ்கூல்லையும் அவன் போன இடங்கள்ல எல்லாத்துலயுமே அவரு சர்ச் பண்ணி தேடிக்கிட்டு தான் இருக்காரு. ஒவ்வொருத்தங்க கிட்டையும் அப்பா கேட்டு தெரிஞ்சுக்க நினைக்கிறது அப்பாவை பத்தி தான். அப்பா அவர் தான் சச்சுவை கொலை பண்ணிட்டாரோன்னு சொல்லி சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்காரு. தெரியாதனமா அவரோட கையால ஏதாச்சும் தப்பு நடந்திருக்குமோன்னு சொல்லி யோசிச்சு அவர் ஒவ்வொருத்தங்க கிட்டயா விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏதாச்சும் அவர் பண்ண தப்ப அவர் மறந்திருந்தாருன்னா சச்சு மிஸ் ஆனதுக்கு காரணம் அவர் தான் சொல்லி அவர் யோசிக்கிறாரு. அதை வச்சு அவர் இன்வெஸ்டிகேட் பண்ணதான் இவர் இப்படி எழுதி எரிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் இந்த மாதிரி எரிக்கிறதும் உண்மையை மறைக்கிறதுக்காக மட்டும்தான். ஆனா அந்த உண்மையை நம்ம கிட்ட மறைக்கிறதுக்காக இல்ல, அவரோட சொந்த மெமரியில இருந்து மறைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி எரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா அவருக்கு தான் அந்த மறதி வியாதி இருக்கிறதுனால அவரு கொஞ்ச நாள்லயே அந்த விஷயத்த மறந்து போயிடுவாரு. ஸோ அதனால திரும்பவும் ஃபர்ஸ்ட்ல இருந்தே சச்சுவை பத்தி விசாரிப்பாரு ஒவ்வொருத்தங்க கிட்டயா. திரும்பவும் விசாரிச்சு திரும்பவும் இன்வெஸ்டிகேட் பண்ணி இந்த மாதிரி நோட்ஸ் எழுதி வைப்பாரு. அப்படி எழுதிட்டு திரும்பவும் அவரோட மெமரியில இருந்து அதை மறைக்கணும்னு சொல்லிட்டு அதை எரிப்பாரு. இந்த மாதிரி தான் திரும்ப திரும்ப அவரோட வாழ்க்கையில நடந்துகிட்டே இருக்கு. அப்ப நம்ம ஹீரோயினும் இதுக்கு முன்னாடி அந்த சுமதத்தன்கிறவர் ஒவ்வொரு வாட்டி அவர் வரும்போதும் ஒரே கொஸ்டின் தான் கேட்பாரு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருப்பாங்க இல்லையா. இப்படி பல விஷயங்களை யோசிச்சு பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் ஹீரோ கிட்ட நம்ம அப்பா ஆல்ரெடி இந்த விஷயத்த சால்வ் பண்ணியிருப்பாருன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோயினும் ஹீரோ கிட்ட நீங்க உங்களோட ஒய்ஃபை ஹாஸ்பிட்டல்ல செக்அப்க்கு கூட்டிட்டு போன அன்னைக்கு கரெக்டா சச்சுவோட பர்த்டே அன்னைக்கு தான் சச்சு காணாம போனதாட்டு நீங்க சொல்லியிருக்கீங்க. ஆனா போலீஸ் ரெக்கார்ட்ஸ் நியூஸ் இது எல்லாத்துலயுமே சச்சுவை காணலன்னு சொல்லி நீங்க கொடுத்திருக்க கம்ப்ளைண்ட் மார்ச் 20 நைட்டு, அதாவது நீங்க என்கிட்ட மார்ச் 19 சொன்னீங்க, ஆனா மார்ச் 20 தான் போலீஸ்ட்ட கொடுத்துருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் என்கிட்ட சொல்றதுக்கு பேலன்ஸ் இருக்கான்னு சொல்லி நம்ம ஹீரோயின் ஹீரோவை பார்த்து கேட்குறாங்க. இப்பதான் நம்ம படத்துலயே ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டை நம்ம ஹீரோ ரிவீல் பண்றாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஹீரோ அவரோட ஒய்ஃபை ஹாஸ்பிட்டல்ல செக்அப் கூட்டிட்டு போயிட்டு அவங்கள திரும்ப வீட்டுல கொண்டு வந்து விட்டுட்டு நான் ஒரு இடம் வரை போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போறாரு. வீட்டுல நம்ம ஹீரோவோட ஒய்ஃபும் சச்சுவும் தான் இருந்திருக்காங்க. நம்ம ஹீரோவும் வெளியே போயிட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்து பாக்குறாரு. பார்த்தவருக்கு ஒரு பயங்கரமான ஷாக்கு. என்னன்னா சச்சு கன்னால ஷூட் பண்ணப்பட்டு இறந்து போய் கிடக்குறான். பக்கத்துலயே நம்ம ஹீரோவோட ஒய்ஃபும் ஒரு மாதிரி பேய் அரைஞ்ச மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவும் அவரோட பையனை பார்த்து பயங்கரமா கதறி அழுறாரு. என்ன நடந்திருக்குன்னா, நம்ம ஹீரோவோட குட்டி பையன் சச்சு அவங்க தாத்தா ரூம்ல இருந்து அந்த கன்னை எடுத்துட்டு வந்திருப்பான் திருட்டுத்தனமா. அதை வச்சுட்டு இருக்கும் போது நம்ம ஹீரோவோட ஒய்ஃபும் அதை பிடிங்கி வாங்குறதுக்காக ட்ரை பண்ணிருப்பாங்க. ஆனா இந்த குட்டி பையன் சச்சு கொடுக்க மறுத்திருப்பான். கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்திருப்பான். அவங்களும் அவங்களோட பையன் கிட்ட இருந்து எப்படியாவது அந்த கன்னை பிடுங்கி வாங்கணும்னு சொல்லி அவன் கையில இருந்து இழுத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல தெரியாதனமா நம்ம ஹீரோவோட ஒய்ஃபோட கை பட்டு கன் ஷூட் ஆகி அவங்க பையன் அந்த இடத்துலயே இறந்து போயிருப்பான். விஷயம் எல்லாத்தையுமே நம்ம ஹீரோவோட ஒய்ஃப் ஹீரோ கிட்ட சொல்லி பயங்கரமா கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயங்கள் எல்லாமே நடந்த நேரம் நம்ம ஹீரோவோட அப்பா வீட்டுல இல்ல, அவர் எங்கேயோ வெளியே போயிருந்திருக்காரு. சோ இப்போ நைட்டு நம்ம ஹீரோவோட அப்பா வீட்டுக்குள்ள வராரு. நம்ம ஹீரோவோட அப்பாவும் கிச்சனுக்கு போய் டீ போட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல நம்ம ஹீரோவும் அங்க வந்து அப்பான்னு கூப்பிடுறாரு. அப்ப அவரும் நான் பல தடவை சொல்லிட்டேன், டாக்டர் பார்க்க வேண்டிய விஷயத்தெல்லாம் என்கிட்ட பேசாத, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, என்ன பாக்குறதுக்கு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாரு. சோ அங்க போயிட்டு சோகமா இப்ப நம்ம ஹீரோ திரும்ப ரூம்ல வந்து பார்த்தா அவரோட ஒய்ஃப் நிறைய பெயின் கில்லர் டேப்லெட்ஸ் போட்டு அங்க மயங்கி விழுந்து கிடக்குறாங்க.
ஸோ அதனால இப்போ நம்ம ஹீரோவும் அவரோட பையனோட டெட் பாடி அந்த ரூம்ல இருந்திருக்கும் இல்லையா, ஸோ அந்த ரூமை வெளிப்புறமா க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம ஹீரோ அவரோட ஒய்ஃபை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு. அங்க அவங்கள செக் பண்ண டாக்டரும் அவங்க பெயின் கில்லர்ஸ் இவ்வளோ எடுத்திருக்காங்க, இது தெரியாதனமா நடந்த விஷயம் கிடையாது, வேணும்னே சூசைட் அட்டம் பண்றதுக்காக தான் எடுத்த மாதிரி தெரியுது, அது தெள்ள தெளிவா தெரியுது, அதனால நான் போலீஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ண போறேன்னு சொல்றாங்க. உடனே நம்ம ஹீரோவும் அவ கீமோதெரபி பண்ணிக்கிட்டு இருக்கா டாக்டர், அந்த பெயின் கில்லர்ஸ்க்கான பிரிஸ்கிரிப்ஷன் என்கிட்ட இருக்குன்னு சொல்றாரு. உடனே அந்த டாக்டரும் இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் எல்லாம் நீங்க இன்னும் கேர்ஃபுல்லா பாத்துக்கணும், அது மட்டும் இல்லாம அவளோட மெடிக்கல் சர்டிபிகேட்ஸ், அந்த கீமோட சர்டிபிகேட் எல்லாத்தையுமே என்கிட்ட கொண்டு வந்து காட்டணும்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறாங்க. அங்க கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோவும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு ஓடி வராரு. ஓடி வந்து அவரோட பையனோட டெட் பாடி இருந்த ரூமை ஓபன் பண்ணி பாக்குறாரு. பார்த்தா அங்க அவரோட பையனோட டெட் பாடியே இல்ல. அங்க ஒரு கொலை நடந்ததுக்கான எந்த ஒரு தடயமுமே இல்ல. இத பார்த்து நம்ம ஹீரோ பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. நம்ம ஹீரோவும் உள்ள போய் பாக்குறாரு. பார்த்தா நம்ம ஹீரோட அப்பா எப்பவும் போல நார்மலா வீட்டுல வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோ கிட்ட உன்னை இன்னைக்கு காணவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேஷுவலா பேசிக்கிட்டு அங்க இருந்து போறாரு. அங்க கட் பண்ணா பல மாதங்கள் கழிச்சு நம்ம ஹீரோவோட ஒய்ஃப் அவங்களோட நோயில ரொம்பவே அஃபெக்ட் ஆயிருக்க மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்துல நம்ம ஹீரோவோட அப்பா வெளியில எதையோ போட்டு எரிக்கிறது நம்ம ஹீரோ பாக்குறாரு. சோ அதனால நம்ம ஹீரோவும் அவங்க அப்பா கிட்ட போயிட்டு என்னப்பா பண்றீங்கன்னு சொல்லி கேக்குறாரு. உடனே நம்ம ஹீரோவோட அப்பாவும் என்னோட கையினால ஏதாச்சும் நடந்துச்சான்னு சொல்லிதான் எனக்கு தெரிய வேண்டியதா இருந்தது. மார்ச் 19ஆம் தேதி நீ ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்க, கீமோதெரபி பண்ணதுக்கான டீடைல்ஸ் எல்லாமே ஹாஸ்பிட்டல்ல ரெக்கார்டா இருக்கு. என்னோட பிஸ்டல்ல இருந்து 2 புல்லட் குறவா இருக்கு. அதுல ஒரு புல்லட் எப்படி போச்சுன்னு சொல்லி சுமதத்தன் சொல்லி எனக்கு தெரியும். ரெண்டாவது புல்லட் உங்க ரெண்டு பேர்ல யாரோட கையில இருந்து இந்த விஷயம் நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல, நான் அதை கேட்கவும் மாட்டேன். தெரியாதனமா நடந்தாலுமே இது ஒரு மர்டர் கேஸா தான் மாறும். உன்னோட ஒய்ஃபுக்கு இந்த விஷயத்தை தாங்கிக்கிறதுக்கு திரும்ப சக்தியும் இல்ல. ஒன்னு ஒரு குற்றவாளியா பாக்குறதுக்கு என்னாலையும் முடியாது. யாருக்கும் தேவையில்லாத உண்மைகள் இந்த நெருப்புலயே எரிஞ்சு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த பேப்பர்ஸையும் போட்டு எரிக்கிறாரு. எனக்கு தெரியும் எனக்கு இருக்கிற நோய் குணப்படுத்த முடியாத நோயின்னு, ஆனா நான் அதனால பயங்கர சந்தோஷமா இருக்கேன். எனக்கு அது ஒரு விடுதலை பத்தியா, ஏன்னா நமக்கு விருப்பம் உள்ள ரியாலிட்டிலேயே நம்ம வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே பேசுறாரு. உடனே நம்ம ஹீரோவும் அவரோட அப்பாவை கட்டி பிடிச்சிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுறாரு. இங்க இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஹீரோ ஹீரோயின் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஹீரோவும் அன்னைக்கு நைட்ல இருந்து என்னோட மைண்டுக்குள்ள இருக்க ஒரே கேள்வி சச்சு எங்க அப்படின்னு தான். ஆனா எனக்கு அந்த கேள்வியை அப்பா கிட்ட கேட்க தோணவே இல்ல. அப்படின்னு அப்பா கிட்ட கேட்டாலும் அந்த கேள்விக்கான பதில் அவருக்கு ஞாபகம் இருக்குமான்னு எனக்கு தெரியல. அதனால யாருக்கும் தேவையில்லாத உண்மைகள் நெருப்பிலே எரிஞ்சு போட்டோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுதான் நம்ம ஹீரோ சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு வாட்டியும் நம்ம ஹீரோவோட அப்பா இப்படி ஃபர்ஸ்ட்ல இருந்தே கண்டுபிடிச்சு அவர் எரிக்கிறதே எல்லா விஷயத்தையுமே நம்ம ஹீரோ நோட் பண்ணிக்கிட்டு தான் இருந்திருப்பாரு. ஆனா அதை கண்டுக்காம விட்டுருப்பாரு. அங்க கட் பண்ண அடுத்த சீன்ல நாக்பூருக்கு அந்த சச்சுங்கிற குட்டி பையனை நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் தேடி போற மாதிரி காட்டுறாங்க. ஆனா நம்ம ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் ஆல்ரெடி தெரியும் போய் பார்க்க போறது சச்சுவ கிடையாதுன்னு. ஏன்னா சச்சு தான் ஆல்ரெடி இறந்து போயிட்டாங்கிற விஷயம் நம்ம ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் மட்டும் தானே தெரியும். இப்ப நம்ம ஹீரோவா அவரோட டிபார்ட்மெண்ட்ல இருக்க ஆட்கள் தான் சச்சுவை பத்தின டீடைல்ஸ் அங்க கிடைச்சிருக்கு. சோ நம்ம ஒண்ணு பார்த்துட்டு வரலாம்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. அங்க கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோட அப்பா இப்ப திரும்பவும் ஃபர்ஸ்ட்ல இருந்தே அந்த சுமதத்தனுங்கிறத மீட் பண்ண போற மாதிரி காட்டி இந்த படத்தை அப்படியே முடிக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மூவில உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.